ஐயா வணக்கம். தசைகளில் வலி, உடம்புல தசைகள் இல்லாத பகுதியே இல்லை, எல்லா பகுதியிலுமே தசை இருக்குது. சில பகுதியில் இறுக்கமாக இருக்குது, வலி இருக்குது. இதுக்கான தீர்வு என்னங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அன்பே சிவம், நான் உங்கள் மேயர் சுகுமார். தசைகளில் ஏற்படக்கூடிய வலி, நீங்கள் குறிப்பிட்டு எந்த பகுதின்னு நீங்கள் கேட்கல, எந்த இடத்துலனாலும் சரி, மசில்ஸ் எங்கே வேணாலும் இருக்குது தானே. அப்போ அதனால் மசில்ஸ் இருக்கக்கூடிய பகுதி இருக்குன்னு நான் பொதுவாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் பர்டிகுலராக ஏரியானா அதுக்கு என்ன மாதிரி பண்ணலாங்கிறது நான் சொல்லிடுறேன். இப்போ இந்த தசைகளில் ஏன் வலி வருகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குளிர்ச்சி மற்றும் வெப்பம் மாறி மாறி வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய தோல் பகுதியை வந்து பார்த்திங்கன்னா தாக்கும்போது, ஒன்று அதீதமான குளிர்ச்சி அல்லது அதீதமான வெப்பம் என்பது தசை பகுதிகளுக்குள்ள ஒரு அழுத்தத்தன்மையை ஏற்படுத்துகிறது. அதனால் வந்து வலி ஏற்படலாம். சில பேருக்கு தசை பிடிப்புன்னு சொல்லுவாங்க, கிராம்ப். இந்த பிடிப்பு ஏற்படுவதனால் வந்து வலியில் உண்டாக்கலாம். சில பேர் லக்கேஜ் தூக்கிட்டு போவாங்க இல்லையா, ஒரு ஐம்பது கிலோ ஐ அறுபது கிலோ எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப லிஃப்ட் பண்ணி கொண்டுட்டு போகிறாங்க. அப்படிங்கும்போது அந்த சுமையை கொண்டு இறக்கி வைக்கிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எல்லா தசையிலும் இறுகி இருக்கும் இல்லையா. ஏங்க ஒரு பொருளை தூக்குறோன்னா தம் கட்டி தான் தூக்குறோம் இல்லையா. அவ்வளோ மசில்ஸ் எல்லாம் டைட் ஆனால் தான் ஒரு பொருளை நம்மளால் லிஃப்ட் பண்ண முடியும். அப்போ அந்த பொருளை வந்து நம்ம ஒரு பக்கம் கொண்டு இறக்கி வைக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா அதே இறுக்கத்தன்மையோடு இருக்குதா? அப்போ நம்மளுடைய கெப்பாசிட்டின்னு ஒன்று இருக்குங்க. ஒரு முப்பது கிலோ நாற்பது கிலோ வந்து ஒருத்தர் தூக்கி வைக்கிறது ஒன்றில் ஒருத்தர் சாதாரணங்க ஒரு தண்ணீர் குடத்தை தூக்குனா கூட பார்த்திங்கன்னா கையெல்லாம் வலிக்குதும்பாங்க, தசையெல்லாம் பிடிச்சிக்கிச்சின்னு சொல்கிறாங்க இல்லையா. அவங்களுடைய கெப்பாசிட்டி பொறுத்துதுங்க. தசைகள் இறுகி கொள்கிறது, ஆனால் அது மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா பழைய இயல்பு தன்மைக்கு தளர்வு நிலைக்கு வராமல் டைட்டாகவே இருக்குன்னா கண்டிப்பாக அதுவும் வலி உண்டாக்கும். அது கனமான பொருளை தூக்குவதனால் கூட இது மாதிரி ஏற்படலாம். அப்போது இந்த மாதிரி வரக்கூடிய வலிகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா தசைகளை இறுக்கி கொண்டு வருது, இறுக்கத்தினால் ஏற்படக்கூடிய வலிகள் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம் பொதுவாக. இதற்கு மெயினான காரணம் கேட்டிங்கன்னா நம்முடைய அடி வயிற்று பகுதியில், தொப்புளுக்கு கீழே இருக்கக்கூடிய அடி வயிற்று பகுதியில் கழிவுகள் யாருக்கெல்லாம் தேங்கி இருக்குமோ அவர்களுக்கு தசைகளில் வலிகள் ஏற்படும். ஏன்னா தசைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம பூதத்தில் மண் பூதம்னு சொல்லுவோம். நம்ம கோது தெரப்பின்னு ஒன்று சொல்கிறோம் இல்லைங்களா. கோது தெரப்பியில் வந்து பார்த்திங்கன்னா தசைகள் அப்படின்னா அது மண் சம்மந்தமானது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மண் சார்ந்து ஏற்படக்கூடிய கழிவுகள் அப்படின்னா ஒரு மனிதனுக்கு அடி வயிற்று பகுதி, தொப்புலேருந்து கீழே இருக்கக்கூடிய அடி வயிற்று பகுதியில் அதிகமான கழிவுகள் சேரும்போது தசைகளில் பிடிப்பு, இந்த கிராம்புன்னு சொல்லக்கூடியதெல்லாம் உண்டாகும். அதே போல் இந்த க மெக்னீசியம், கால்சியம் மெக்னீசியம் வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தில் தேவையான அளவுக்கு இருந்துகிட்டு இருந்ததுன்னா கிராம்பு வராதுங்க. அதே மாதிரி கால்சியம் மெக்னீசியம் தேவைக்கும் குறைஞ்சி போச்சு அப்படின்னாலும் இந்த பிடிப்புகள் இதெல்லாமே உண்டாக்கி வலிகளை ஏற்படுத்தும். சரிங்க, இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய காரணங்கள். இதற்கு என்ன தீர்வு? ஒரு பக்கம் உதாரணத்துக்கு வந்து நமக்கு கெண்டைக்கால் சதை என்பது பிடித்து கொண்டது, காஃப் மசில் சொல்கிறோம் இல்லையா. பெரும்பாலும் காஃப் மசில் நிறைய பேருக்கு ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறி இறங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் பிடிச்சிக்கும், நல்லா டைட்டாக பிடிச்சிக்குது இல்லையா. அது ஒரு தசை வலிகளில் அது ஒன்று அப்படின்னு நீங்கள் வச்சுக்கிட்டா கோது தெரப்பி அப்படிங்கிறது மூலமாக நாம் இதை எளிமையாக நம்ம சரி செய்து கொள்ள முடியுங்க. என்ன செய்யலாம்? இப்போ இடது கால் கெண்டை க கெண்டைக்கால் ஆடு சதை அப்படிங்கிற கிராம்ப் மசில் இடது கால் அப்படின்னா நம்மளுடைய வலது கை இருக்குது இல்லைங்களா. வலது கையில் பாருங்கள், நான் குறிப்பிடக்கூடிய இடத்த பாருங்கள். இடது காலுக்கு நம்முடைய வலது கைக்கு சம்மந்தம் இருக்குங்க. முழங்கை இருக்குது இல்லைங்களா. முழங்கை பகுதியினுடைய பின்பக்கமாக இருக்கக்கூடிய இந்த தசை பகுதி இருக்குது இல்லைங்களா, இந்த தசை பகுதி அதே மாதிரி பிடிச்சு பாருங்கள். அங்கே ஒரு வேளை கெண்டைக்காலில் அந்த சரி காஃப் மசில வலி இருந்தால் அதே போல் இங்கேயும் அதே மாதிரி வலி இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த இடத்துல அதே மாதிரி அந்த காஃப் மசில் அழுத்தி கொடுப்போம் இல்லையா, அதே மாதிரி இரண்டு நிமிடங்கள் அழுத்தி கொடுத்து பாருங்கள், அந்த வலி வந்து கிளியர் ஆயிருங்க. ஆக கோது தெரப்பி பயன்படுத்தினீங்கன்னா இந்த தசை வலிகளிலிருந்து நம்ம விடுபட்டு வெளியில் வந்துடலாங்க. பயன்படுத்தி பாருங்கள், பலன் பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.
கோது தெரப்பி உடம்பில் வரக்கூடிய எந்த ஒரு வலிகளாக இருந்தாலும் சரி, தலை முதல் பாதம் வரை இரண்டு நிமிடத்தில் மருந்து, மாத்திரை, தைலம் எதுவுமே இல்லாமல் குணப்படுத்த முடியும். என்னப்பா பல வருடமா மருந்து சாப்பிட்டுட்டோம், மாத்திரை சாப்பிட்டுட்டோம், தைலம் தடவிட்டோம், வலிகள் சரியாகலையே, ரெண்டு நிமிஷத்தில் எப்படிப்பா குணமாகும்? ஆகும். அதுதான் இந்த வகுப்போட சிறப்பு. ரெண்டு நிமிஷத்துல ஆகலைன்னா நீங்களே கேட்பீங்க தானே, ஏப்பா ரெண்டு நிமிஷத்துல ஆகுன்னு சொன்னீங்க, ஆகலைன்னு கேட்பீங்க தானே. ஆனால் அந்த கேள்விக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ரெண்டு நிமிஷத்துல உங்களுக்கு சரியாகும். இந்த வலிகளை போக்கக்கூடிய வழிமுறைகளை உங்களுக்கு ஒரு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பாக சொல்லித்தரப்படுகிறது. வரக்கூடிய ஜனவரி மாதம் இரண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு ஆகிய தேதிகளில் இரவு ஏழு மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறுது. இந்த வகுப்பு உங்களுக்கு யாரு சொல்லித் தருவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இயற்கை மற்றும் அக்குப்ரஷர் மருத்துவர் சுகுமார் ஐயா தான் உங்களுக்கு இந்த வகுப்பை சொல்லித்தர போறாங்க. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வகுப்பில் கலந்து கொள்ள கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.